இன்றைக்கி முருங்கைக்கீரை கஞ்சி வைக்க போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. அரிசிக்கு அளவான தண்ணி ஊற்றிக்கலாம். களைஞ்சி வச்சுக்கிற அரிசியை போட்டுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். இந்த முருங்கைக்கீரையை ஒன்று ஒன்றா உருவி எடுத்துக்கலாம். கல் உப்பு போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். இந்த மாதிரி பச்சரிசியை வச்சு முருங்கை கஞ்சி செஞ்சு பாருங்கள். பச்சரிசி முருங்கை இலையும் வச்சு தான் கஞ்சி பண்ணியிருக்கிறேன். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். முருங்கை கஞ்சி ரெடி ஆயிட்டு. சத்தான முருங்கை கஞ்சி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.